வணக்கம் IBC Tamil உறவுகளே, உங்கள் அனைவரையும் அகக்கண் என்கின்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். பொதுவாக இந்த மேடை என்பது பல ஆளுமைகளை இங்கே அழைத்து வந்து அவர்களோடு பேசி பல்வேறுபட்ட விடயங்களை தெளிவுபடுத்துவதற்கான களமாக, அரங்கமாக இந்த இடம் அமைந்திருப்பது வழமை. இன்றும் கூட அதற்கு சற்றும் குறையாமல் நாங்கள் அழைத்து வந்திருக்கின்ற ஆளுமை என்பது பொதுவாகவே எங்கள் மத்தியிலே இல்லை என்றே கூறிக்கொள்ளும் அளவிற்கான சில ஆளுமைகள் இருக்கிறார்கள் இல்லையா? அதாவது எங்களுக்கு இவர்கள் தேவை என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழும் பொழுது அவர்களை தேடினால் கிடைக்க மாட்டார்கள். அப்படியான ஆளுமைகளில் ஒருவரைத்தான் இன்று அழைக்கவிருக்கின்றோம். பொருளாதார வளர்ச்சிக்கான வழிகாட்டியாகவும் அவரது நூல்களை பொறுத்தவரையில் உலகத்தில் இப்பொழுதும் எல்லோராலும் விரும்பப்படுகின்ற நூலாகவும் இன்டர்நேஷனல் பெஸ்ட் செல்லர் எனப்படுகின்ற, அதாவது அந்த அளவிற்கு அதிகளவு நூல்களை அந்த அவரது எழுத்துக்களின் மூலமாக அல்லது எழுத்தினூடாக அவர் மக்களுக்கு சொல்லப்பட்ட விடயங்களை வாங்குவதற்கு மக்கள் முண்டியடித்துக் கொண்டிருந்த காலமெல்லாம் இருக்கிறது. அப்படியாயின் அவர் யாராக இருக்கும் என்கின்ற கேள்வி உங்களுக்கு எழும். வேறு யாருமல்ல, அவர்தான் சொக்கலிங்கம் பிரபாகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கோகுலன்.
முதலில் எப்படி இருக்கிறீர்கள்?
ஓ, நலமாக இருக்கின்றேன்.
உங்களை பார்த்த பொழுது மிகவும் ஆனந்தம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. பொதுவாகவே இப்படியான ஒரு பொருளாதார வல்லமை அல்லது வித்துவம் படைத்த ஒருவரை இந்த இடம் முதல் முதலாக சந்திக்கிறது என்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
நன்றி.
எங்களுக்கு சிறியதொரு அறிமுகம் வேண்டும் உங்களை பற்றி. நீங்கள் எங்கு பிறந்தீர்கள், எங்கு கல்வி கற்றீர்கள், உங்களது வாழ்க்கையின் சிறியதொரு அறிமுகம்.
நான் இலங்கையில் கொழும்பு மாநகரத்தில் பிறந்தேன். அங்கு தான் எனது ஹைஸ்கூல் என்பார்கள், ஏ லெவல் செய்து முடித்தேன். கொழும்பு 15இல் எங்கள் வீடு இருந்தது. நான் நாட்டின் சூழல் காரணமாக தொடர்ந்து அங்கு இருக்க முடியாதனால் முதல் முதலில் 1990இல் இங்கு வந்தேன்.
அதாவது பிரித்தானியாவுக்கு வருகிறீர்கள்.
அதாவது பிரித்தானியாவில்.
பொதுவாக எங்களுக்கு நிறைய நாடுகள் இருக்கும், நாங்கள் அப்படியே பயணப்பட்டு கொண்டிருப்பவர்கள். உங்களுக்கும் அது பொருத்தமாக இருக்குமோ என்று நினைக்கிறேன்.
முதலாவது பிரித்தானியா என்பது எனக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்த முதலிடம், வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுத்த முதலிடம்.
வாழ்க்கை பாடம்
எனது தேடல்களுக்கு முதல் முதலில் வழிவகுத்தது இந்த நாடு தான்.
நிச்சயமாக
எனது பொருளாதார வளர்ச்சியின் அடிப்படை காரணமே இந்த நாடு தான். நான் எனது வாழ்க்கையில் மிகவும் கடமைப்பட்ட நாடு பிரித்தானியா.
பிரித்தானியா. நிச்சயமாக இதை சொல்லியாக வேண்டும். புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் அந்த நாடுகளுக்கு மிகவும் நன்மை பயக்க வேண்டிய தேவையும் அதற்கு கடமைப்பட்டவர்களாகவும் தான் இருக்கிறோம். சரி, பொருளாதார வித்துவம் என்றால் என்ன, அல்லது பொருளாதாரத்தை வாழ்க்கையினோடு அனுபவித்துவிட்டு அந்த அனுபவத்தினூடாக மக்களுக்கு சொல்லும் பொழுது வருகின்ற தெளிவு இருக்கிறது அல்லவா, அது மிகவும் உன்னதமானதாக அல்லது உயர்ச்சி கொண்டதாக இருக்கும்.
ம்
அப்படித்தான் உங்களது வாழ்க்கையும் சீர்பெற்றது அல்லது செழுமைப்பட்டது என்று சொல்லலாம் இல்லையா?
ம்
அந்த உங்களது கல்வி முதலிலே எதை நோக்கி இருந்தது?
என்ற கல்வி என்பதை விட முக்கியமாவது எனது இந்த நாட்டில் நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்பதுதான் முக்கியம். என்ன
அதாவது நீங்கள் எழுத்தின், அதாவது ஒரு சிலபஸை அடிப்படையாக வைத்து கற்கின்ற கல்வியா அல்லது வாழ்க்கை கல்வியா?
எனது நிறுவனத்தை பொறுத்த வரையில் அடிப்படையில் நீங்கள் வந்து செய்முறையான கல்விகளில் தான் நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். சுருக்கமாக சொல்ல போனால் உங்களது வாழ்க்கை நீங்கள் சாதாரணமாக படிக்கும் பாடம், whatever you learn for the living, whatever the learn means that under கிராஜுவேட்டோ அல்லது காலேஜில் படிக்கும் பொழுது உங்களது லிவிங்க்கு போதுமான வருமானத்தை தான் அது கொண்டு வந்து தரும்.
நிச்சயமாக அதுதான் பொதுவாக எல்லாரிடமும் நாங்கள் அறிந்ததும்.
என்ன யா ஸ்டாண்டர்ட் யா. ஆனால் லைஃப் பாடங்கள் வந்து சற்று வித்தியாசமானது. But you going to learn for your life is totally different. That is going to give your life. அந்த கல்வி முறையானது வந்து நீங்கள் வந்து தேடல் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு கல்வி. நான் ஆரம்பத்தில் கற்கும் பொழுது புத்தகத்தை தான் மையமாக கொண்டு கற்றேன். அதாவது ஒரு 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 சூழ்நிலையில் $20 கொடுத்து எனக்கு புத்தகம் வாங்க முடியாத நிலை இருந்தது.
சரி, அதாவது ஒரு ஏட்டுக்கல்வி கற்பதற்கான
அப்போ அந்த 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 நிலையில் நான் வந்து புக் ஷாப்புக்கு போய் அங்கு இருந்து படிப்பேன்.
அதாவது அங்கிருந்து, அதாவது விற்பனை நிலையங்களிலும்
அங்கிருந்து படிப்பேன், அங்கிருந்து படிப்பேன் விற்பனையில். அந்த அந்த தேடலின் மையமாக கொண்டு தான் எனக்கு அமைந்தது பொருளாதார வளர்ச்சி என்ற இதை சொல்ல முடியும்.
அந்த பதம்.
சாதாரணமாக நீங்கள் you don't have to spend lots of time for money for to become educated.
நிச்சயமாக நீங்க சரியா.
சாதாரணமாக சொன்னப்போ கூகுள் இல்லாதது தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறார்கள்.
ஒரு விடயத்தை முதலிலே நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். அவரது நூல் என்பது மிக முக்கியமானது. உலகளாவிய ரீதியிலே இன்டர்நேஷனல் பெஸ்ட் செல்லர் எனப்படுகின்ற ஒரு அந்தஸ்தை பெற்றதாக இருந்தது. எனவே அந்த நூலை இப்பொழுது நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இதை எழுதுபவர்கள் சாதாரணமானவர்களாக இருக்க முடியாது. அப்படியாயின் இதை எழுதியவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகின்ற அனுபவம் என்பதும் மிகவும் ஆழமானதும், இன்று இருக்கின்ற இளையவர்கள் அல்லது பொருளாதாரத்தில் முன்னேறிக் கொண்டிருப்பவர்கள் அல்லது பொருளாதாரமின்றி கடினப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கூட இது பெரும் பங்காற்றும் என்பதில் மாற்றமில்லை. எனவே இந்த சர்வதேச விருது பெற்ற இந்த நூலோடு உங்களை இங்கே சந்தித்திருக்கின்றோம். இந்த நூல் உருவாவதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன?
முதலாவதாக கூற போனால், நீங்கள் கேட்ட கேள்விக்கு முதலில் வருகின்ற, self education is most important. Standard education is going to give you living. Self education going to give you life.
நிச்சயமா
அந்த தேடல் மையமாக நான் ஏற்கனவே கூறிய போல் பல புத்தகங்களை நான் படித்தேன். அதன் மையமாக நான் அதை எழுதியவர்களை தேடி நோக்கி போனேன்.
அந்த சிறப்பாக இருக்கிறது கேட்கும் பொழுது.
அதை எழுதியவரை தேடியே போனேன். தென் முதலில் கூறிய போல் ஒரு $20 முடியாத எனக்கு இன்று நான் பலர் மில்லியனர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன்.
ஆமாம்,
எனது கம்பெனியின் நோக்கமே ஒரு மில்லியனர்ஸை உருவாக்குவது தான்.
உருவாக்குவதுதான் அதுதான்
ஏன் என்னால் ஒரு ஒன்றுமில்லாமல் இந்த நாட்டுக்கு வந்து என்னால் மில்லியனராக ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த நாடு தந்தால் எல்லோருக்கும் அது சாத்தியமானது ஒன்றே ஆகும்.
நிச்சயமாக. அதாவது அப்படியே நீங்கள் என்ன வேலை பார்த்து கொண்டிருந்தீர்கள் இதற்கெல்லாம் முன்னர்? நீங்கள் யார்?
நான் சாதாரணமாக இந்த நாட்டுக்கு வந்த பொழுது உங்களுக்கு தெரியும், குயின்ஸ்பெரியில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் முதல் முதலாக வேலை பார்த்தேன். 2 பவுண்ட் சம்பளம் மத்தியாலத்துக்கு.
மணித்தியாலத்துக்கு.
I am a man made washing dish washer. கையால் தான் கழுவ வேண்டும். நீங்கள் இன்று இன்னைக்கு டையோடும் சூட்டோடும் இருக்கிற பிரபாகரன் அன்று இல்லை. சாதாரணமாக மொப் பண்ண வேண்டும், டாய்லெட்களை க்ளீன் பண்ண வேண்டும்.
ஆமாம்,
ஏனென்று கூறுகின்றால், என்னால் சாதிக்க முடிந்தால் இதை பார்த்து கொண்டிருப்ப ஒவ்வொருவருக்கும் நான் சொல்வது, உங்களால் முடியும், உங்களால் முடியும். அது 6 மாதங்கள் தான் அந்த வேலையை நான் தொடர்ந்தேன். அதை தவிர அங்கு வேலை இல்லாமல் போய்விட்டது கிங்ஸ்பெரியில்.
சரி,
தென் வேட்ஃபர்டில் இன்னொரு வேலை.
இன்னொரு வேலை
நான் நினைத்து போன வேலை என்னவென்றால், ஓ நான் படித்ததுக்கு, because I was doing computers and very good English and
அது சார்ந்த ஒரு
என்கணிதம் ஒரு வேலை கிடைக்கும் என்று தான் நான் போயிருந்தேன். அங்கு எகெயின் பெரிய மாற்றங்கள்.
பாத்திரங்கள்.
ஃபஸ்ட் டைம் போனவது கம்ப்யூட்டரில் சில வேலைகள் செய்தேன்.
சரி,
அடுத்த நாள் அந்த lady came and told me that, Prabha, can you cook? உன்னால் சமைக்க முடியுமா? சரி, சமையல் தானே, எங்களுக்கு தெரிந்தது தானே என்று சமைத்து கொடுத்தேன். ரெண்டாவது வாரம் she'll come, there 5 கழிவறைகள் இருக்கிறது, வாஷிங்.
சுத்தம் சார்.
என்ன எனது மொப்பையும் டாய்லெட் ப்ரஷையும் கையில் கொடுத்து she was ask me to clean all the toilets.
நீங்கள் சொல்லும் பொழுது
So அதை பார்த்தவுடன், இது முக்கியமாக நான் சொல்ல வேண்டும், நான் டாய்லெட் அறையை மூடிக்கொண்டு ஒரு மணி நேரம் அழுதிருப்பேன்.
ஒரு மணி நேரம்.
சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள் நடுவே எனக்கும் பழைய ஞாபகங்கள் வந்து சேர்கிறது. இது பலருக்கும் இருக்கின்ற பல பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் எங்களோடு சமமாக நீங்கள் சொன்னது போல இந்த கழிவறைகளை சுத்தம் செய்தவர்களாக இந்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறோம்.
ம் ம் ம்
அதில் எத்தனை பேர் வெற்றி பெற்றார்கள் என்று பார்த்தால் எண்ணித்தான் சொல்ல வேண்டும். அதில் மிக முக்கியமான ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்கள்.
ம் ம்
இந்த வாழ்க்கை கல்வி, வாழ்க்கை கல்வி என்று சொல்லுகின்றீங்க. அப்படின்னு சொன்னால் அது என்னது?
ம்
அதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன? எப்படி அதை வாழ்க்கை கல்வியை கற்று இப்படி முன்னேற முடியும்?
ம் ம் எனது வாழ்க்கையே ஒரு வாழ்க்கை கல்வி என்று தான் நான் சொல்வேன்.
உங்களது அனுபவங்கள்.
ஒவ்வொரு அனுபவங்களை அதை நாங்கள் பின்னோக்கி பார்த்து அதில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நான் என்னென்ன டிசிஷன்ஸ் ஐ மேட், அதே வந்து பெரிய ஒரு வாழ்க்கை கல்வியாக மாறும்.
ஆமாம்,
இப்போ அடிப்படையில் வந்து எனது நிறுவனமான அச்சீவர்ஸ் வெல்த் இன்ஸ்டிடியூட், நான் குறிப்பாக 25 வருடங்களில் நான் எங்கே ஆரம்பித்தேன், நான் எங்கே இருக்கிறேன், அதற்காக நான் முன்னோக்கிய பாதையில் நான் ஒவ்வொரு முறையும் நான் செய்தது என்ன, அதை மையமாக கொண்டு தான் நான் வந்து அந்த நிறுவனத்தை நிறுவினேன்.
நிச்சயம் இருக்கிறேன்.
நிறுவனத்திற்கு முக்கிய காரணம் வந்து சாதாரணமாக காலேஜ் டிகிரி அல்லது அண்டர் கிராஜுவேட் போன்றவர்களால் இருந்து இப்போ 4 வருடங்கள் படித்தும் அவர்கள் திருப்தி அடையாத நிலையில் சில சில கல்வி முறையில் வந்து நீங்கள் பலத்தை சாதிக்கலாம்.
ஆமாம். ம்.
அதற்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய காசும் மலிவாகத்தான் இருக்கும். ஸோ வெட்ஃபர்டிலிருந்து நான் உடனே வந்து வேலையை நிறுத்திவிட்டேன்.
ம்ஹும்.
விட்டு நான் வந்து குயின்ஸ்பரியில் எனது நண்பன் தான் போய் கூறினேன், நண்பா, எனக்கு நாளையிலிருந்து எனக்கு அந்த பழைய வேலையில் போக முடியாது, நீ உதவி செய், எனக்கு சாப்பாட்டுக்கும் தங்குமிடத்துக்கும் நீ தான் பே பண்ண வேண்டும், நான் எந்த வகையிலாவது நான் வேலையை எடுத்து விடுவேன்.
தங்குமிடத்தில். ம்.
ஸோ எட்ஜ்வாயில் உள்ள டெஸ்கோவுக்கு அடுத்த நாளே போனேன்.
போய்
எனது நண்பர்கள் பலர் அங்கே ஒர்க் பண்ணி வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவரிடம் கேட்டேன் தட் எனக்கு ஏதோ ஒரு வேலையை எடுத்து தரும்படி. எல்லோரும் சொன்னார்கள் இது இடக்க முடியாது, but I believe that there should be a job for me for sure.
Ah,
So அங்குள்ள ஒரு கிளீனர், இன்னும் அந்த முகம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அவர்கிட்ட போய் கேட்டேன், ஹெச்ஆர் என்னை பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது, I want to go and see.
ஞாபகம் இருக்குது. கிடைக்கும்.
So அப்போ உடனே வந்து அந்த கிளீனர் அந்த ஹெச்ஆர் நிறுவனத்தை ஹெச்ஆரிடம் கூட்டிகிட்டு போனான்.
கூட்டிக்கிட்டு
போய் ஒரு 5 நிமிடங்கள் I didn't let her to speak. I said, I have all my certificates, I am a black belt, உங்களுக்கு தேவையானது என்னென்ன சாமான்களை எடுத்து வைக்க வேண்டும், and someone comes, உங்களுக்கு தேவையான அளவு இங்கிலீஷ் இருக்க வேண்டும், பேசுவதற்கு.
அவ்வளோ
ஒரு 5 நிமிடம் I prepared myself to elevate my pitch.
சரி,
So அதை நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னா, ஆப்பர்ச்சுனிட்டி என்பது உங்களுக்கு எப்போது வரும் என்று உங்களுக்கு தெரியாது. அதற்கான பயிற்சியை நீங்கள் எடுத்திருக்க வேண்டும். எந்த டைம் வந்தாலும் உடனே உங்களால் அதை நிரூபித்து காட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்க வேண்டும். So I got that opportunity. ஒரு 5 நிமிடம் பேசின பிறகு she told me that can you start tomorrow morning?
இது அவ்வளவு எளிதாக கிடைப்பதில்லை இப்படியெல்லாம்.
Yeah. அப்போ டெஸ்கோவில் அந்த காலத்தில் நைட் ஷிஃப்டில் I was making around $6.50 hour night ஷிஃப்ட்டில்.
2 பவுண்ட்ஸ்க்கு வேலை செய்த நீங்கள் 2 6 பவுண்ட்ஸ்க்கு மாறுவது என்பது
ஓ, இது வருவது இப்போ இன்றும் கேட்டேன், இன்னும் 6 பவுண்ட்ஸ் வந்து பெரிய 25 25, $6.50 still is big money.
பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை. ஆமாம்.
அது வந்து எனக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை உண்டாக்கியது, பெரிய விழிப்புணர்வை உண்டாக்கியது. நான் தொடர்ந்து வந்து இங்கே என் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் என்று சொல்வார்கள், பல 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 மார்க்கெட்டிங் முறையில் எனது I born with 9 8 siblings.
ம் ம் 9 பேர்
என்னோட சேர்த்து 9 பேர் எங்கள் வீட்டில். நான் தான் கடைசி.
<laughs>
ஏதோ ஒரு காரணத்தால் நான் அவர்களை
பிரிந்ததா?
பிரிந்ததுக்கும் அவர்களை முன்னேற்றுவதற்கான பொறுப்பு என்னிடம் அமைந்தது.
சரி, பொதுவாக மூத்த மகனிடம்தான் அது இருக்கும், அல்லது மகளிடம்தான் வந்துவிடும் இல்லையா?
அதனால் வந்து எனக்கு 4 வருடங்கள் காலேஜில் படித்து பிறகு அவங்களால் ஹெல்ப் பண்ண முடியாது.
முடியவில்லை.
எனக்கும் எனது அண்ணனுக்கு, மூத்த அண்ணனுக்கும் வயது வித்தியாசமே 15 வயது.
ஆம்,
அப்போ எனக்கு காலதாமதம் என்பது, காலம் என்பது வெறு ஒரு லிமிட்டட் ஃபார் மீ.
ஆமாம்.
ஸோ குறுகிய காலத்தில் என்னென்ன வழிமுறைகள் நான் எனது பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதை I was keen in that.
ம்
அப்பொழுது வாழ்க்கையில் சாதித்தவர்களை நாடினேன், மில்லியனர்ஸ், மல்டி மில்லியனர்ஸ். இது வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் என்ற முறையில் நான் பெரிய பெரிய சாதனையாளர்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது, சாதிக்கக்கூடியதாக.
இருந்தது.
Life is very simple. If you able to copy one of your mentor, what they did, and if you copy them, you'll be successful for sure.
ம். இது ஒரு புதுவிதம். பொதுவாக இன்டலெக்சுவல் திருட்டு என்று சொல்வார்கள். இந்த அறிவியல் திருட்டு என்பது எல்லா இடமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு சொல்ல வருகின்ற விடயம், வெற்றி அடைவதென்றால் ஒரு வெற்றி பெற்ற மனிதனிடமிருந்து அதனை கொப்பி எடுத்துக்கொள், பிரதி எடுத்துக்கொள், அது உனது வாழ்க்கைக்கு மிகச் சிறப்பாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்ற ஒரு விடயமாக நாங்கள் இதனை பார்க்கலாம். இன்னும் மிக முக்கியமான ஒரு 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 படிப்பினை உங்களது வாழ்க்கையில் பொதுவாக ஒவ்வொரு கட்டத்திலும் அமைந்து கொண்டே வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் ஹீலிங் என்று சொன்னீங்க, இப்போ இடையில ஒரு கதைக்கு கீழே சொல்லிக்கணும். ஆக உங்களுக்கு இந்த தத்துவம் சார்ந்தும் அல்லது சிறந்த மொழியை உதிர்த்தவர்கள் சார்ந்தும் ஒரு பரந்த அறிவிருக்குமோ என்று எனக்கு என்ன தோன்றுகிறது.
தத்துவம் எதை சார்ந்த தத்துவம் என்ற அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது மத தத்துவமா இல்லாட்டி நான் வாழ்க்கை ஸோ நான் பொருளாதார ரீதியிலான தத்துவங்களை பற்றி ஆராய முனைந்தேன்.
வாழ்க்கைக்கான ஆஹா
ஆராய முனைந்தேன். ஒரு வாழ்க்கையில் ஒரு மில்லியனர் ஆக வேண்டும் என்றால் அதுக்கான அடிப்படையான தகுதி என்ன என்று ஆராய்ந்தேன். இது வந்து ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் மூலமாகவா அல்லது வேறு முறைகளில் சொல்லணும்.
முறைகள் இருக்கிறதா?
ஸோ அந்த காலத்தில் ஒரு என்ன ஃபோன் இருக்கும்,
முற்றல்.
டேப் இருக்கும், டேப் இயர்ஃபோனோட இருக்கும்.
ஆமாம்
ஸோ அதில் அந்த கேசட்ஸ்கள் இருக்கும், ஆடியோ புக்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
அந்த போகும்பொழுது பஸ்ஸில் போகும்பொழுது அதில் வாங்கி போட்டு அதற்கு பேசிய பேச்சுக்களை நான் கேட்டுக்கொண்டே போவேன்.
அவர்கள் பேசிய அந்த பேச்சுக்கள்.
இங்கேருந்து டவுன் டவுனில் கோவன் கார்டனில் ஒர்க் பண்ணுறேன். It's take 1 hour to go.
ஆமாம்.
So அந்த டைமில் I was listening very.
ம் ம்.
உங்களுக்கு தேவையான வாழ்க்கையில் தேவையான அனைத்தும் நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கண்ணால் பார்க்க முடியும். நீங்கள் ரெடியாக இருந்தால், தயாராக இருந்தால் உங்களால் அதை காண முடியும்.
தயாராக இருந்தால்.
When you have enough information, the opportunity will appear.
ம். நிச்சயமாக நிச்சயமாக
நாங்கள் பார்க்குற போது how you can make millionaires and multi millions எங்கள் கண்ணால் கண்ணுக்கு தெரியும். சாதாரணமாக அந்த அறிவு இல்லாதவர்களுக்கு அதற்கான அதை நோக்கி எப்படி போவது என்பது தெரியாது.
என்பதற்கான அறிவுகள்.
இதற்காக வந்து நான் பெரிய மேதாவி என்று நான் கூறவில்லை.
ம்ஹும்.
நான் அடிப்படையாக கூற வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களில் நீங்களும் நானும் பில்கேட்ஸே ஆகலாம், ஒரு வரன் பஃபனே ஆகலாம். அதற்கு முக்கியமான தளத்தை நிறுவிக்கொள்ளுங்கள். தளம் என்பது உங்கள் புத்தகத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம்.
இல்லை, ஒரு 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 விடயம் வெற்றி பெற்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறது உங்கள் வாழ்க்கையில். உங்களை நீங்கள் மனோரீதியாக திடப்படுத்திக் கொள்றீங்கள், தயார்படுத்திக் கொள்றீங்கள், தேடுதலினூடாக உங்களை வளப்படுத்திக் கொள்றீங்கள். ഇതിൻ്റെ இந்த அடிப்படை காரணம், அதாவது நீங்கள் சொல்லுகின்ற அந்த இப்படி வருவதற்கான தகுதிகளை எங்கெங்கிருந்தெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது எப்படி உருவாக்கி கொள்ள முடியும்?
ம்
இப்போ நீங்கள் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொல்லியாயிற்று, கற்றறிவு அல்லது இந்த ஏட்டுக்கல்வி என்பது வெறுமனே அதை சார்ந்து வேலை செய்யும் பொழுது அன்றாட செலவுக்கு தான் போதும் என்கின்ற அடிப்படையில் இருக்க, வாழ்க்கை கல்வியை கற்றுக்கும் பொழுது அது இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கும்னு சொல்றீங்க.
ம் ம் ம்
அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வாழ்க்கை கல்வி எங்கிருந்து கற்றுக்கொள்ளலாம், அதன் அடிப்படை விடயங்கள் என்னவாக இருக்கும்?
ம் நான் ஒரு நாள் யூனிவர்சிட்டிக்கு போன அண்டர் கிராஜுவேட்.
ஒரு நாள் போனவர்.
ஒரு நாள் யூனிவர்சிட்டிக்கு போன அண்டர் கிராஜுவேட்.
ம்ஹும்.
ஆல்மோஸ்ட் இங்குள்ள உழைத்த பணங்களை வந்து என்ன ஃபேமிலி, இலங்கையில் உள்ள எனது குடும்பத்திற்கும் தேவையானதை கொடுத்துவிட்டு என்னிடம் ஒன்றுமே இருக்கவில்லை.
குடும்பத்தை.
பட் நான் என் மனைவியை இங்கு திருமணம் செய்து கொண்டேன் 23 வயதில்.
ஆஹா.
23 வயதில் அவளும் கனடாவுக்கு போயிருந்தாள். ஸோ அங்கிருந்து இங்கு வந்து நாங்கள் மேரி பண்ணினோம்.
சரி.
இங்கே அவள் போவதுக்கு பணம் இல்லை,
ஆமாம்.
போவதுக்கு பணம் இல்லை. எல்லா பணமும் நான் அனுப்பிவிட்டேன் எங்கள் குடும்பத்திற்கு.
கொடு.
இருக்கவே இருக்கிறது கிராண்ட் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தேன்.
சரி, கிடைத்து.
அதன் மூலம் எனக்கு அந்த டியூஷன் ஃபீஸ் கிடைச்சது. That's my ticket to go to Canada. ஒரே ஒரு முறை நான் கனடா யூனிவர்சிட்டிக்கு போனேன். பட் அந்த ஒரு நாளும் நான் படித்த பாடம் என்பது என் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருந்தது.
அந்த ஒரு ஒரு நாள் படி சென்.
ஒரே ஒரு நாள் படிப்பேன், ஒரே ஒரு நாள் படிப்பேன். But this is the information you have to be prepare to learn that opportunity to learn. படித்த விடயம் என்றால் எல்லோரும் வேற்று மொழியாளர்கள், எல்லோரும் வேற்று மொழியாளர்கள்.
ஆமாம்.
எங்களுக்கு இங்கிலீஷ் கிளாஸ். அப்போ 200 300 மிடில் செக்ஸ் யூனிவர்சிட்டியில் எல்லோரும் ஒன்றாக போட்டுவிட்டோம். ஒரு சோமாலிய வம்சத்தை சேர்ந்த ஒருவர் கேட்டார் டீச்சரிடம், ஆசிரியரிடம், "How can I speak English?" Very good question.
ஆமாம்.
How can you speak English? Do you have any idea? The answer is, if you speak English, you speak English.
<laughs> உன்னிடமிருந்தே பெற்றுக்கொண்டது என்பது போல்.
No, if you speak English, ஒரு சாதாரணமாக நீங்கள் இங்கே இங்கிலீஷ் ஆங்கிலத்தை நீங்கள் பேச வேண்டும் என்றால் நீங்கள் பேச வேண்டும்,
ஆக நீங்கள் பேசினால்தான் அது பேச முடியும்.
பேச பேச வேண்டும். That is a lesson I learned. Since I never stopped learning, I never stopped learning English.
மிகச் சிறப்பு.
Every opportunity I have, I able to prove myself with my language skill.
நிச்சயமா, நிச்சயம்.
இதுக்காக நான் வந்து again கூறின எப்போ நான் லாங்குவேஜ் என்பது நான் அண்டர் கிராஜுவேட் எங்கேயும் படித்ததில்லை. எனது அண்ணா சந்தர் என்பவர் கூறினார், இன்று நீ ஐந்து சொற்களை படித்தாய் என்றால் ஆங்கிலத்தை
ம்ஹும். ம்ஹும்.
365 நாளில் நீ ஒரு புலமையாகி விடுவாய்.
எத்தனை?
அதை வந்து 1500 சொற்கள், 1500 சொற்கள் 2 வருஷத்தில் நீங்கள் படித்தால் நீங்கள் ஆங்கிலத்தில் புலமையாகிவிடுவீர்கள்.
நிச்சயமா
அதற்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் உங்களுக்கு வழங்குகின்றீர்களா?
என்பதுதான் அடுத்த கேள்வி.
கேள்வி.
நிச்சயமாக இந்த இடத்திலே உங்களோடு உறவுகளோடு பேச வேண்டும் அல்லது சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இப்போ இருக்கின்ற எங்களது இளைய சமுதாயம் அல்லது பொருளாதார ரீதியாக நலிவடைந்திருக்கின்றவர்கள், ஆனால் அவர்களுக்கான ஆசைகள் இருக்கும், வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருக்கும், சிந்தனைகள் இருக்கும். இதற்கெல்லாம் என்ன செய்யலாம், வெற்றி பெறலாமா என்றால் நிச்சயமாக முடியும் என்கின்றார். அதற்கான சாட்சி தான் இது. இது வெறுமனே ஈழத்தமிழர்களால் மாத்திரமோ அல்லது உலகத்தில் வாழ்கிற தமிழர்களால் மாத்திரமோ பார்க்கப்படுவதில்லை. உலகளாவிய ரீதியில் வெற்றி பெற்ற அல்லது மில்லியனர்ஸாக இருக்கின்றவர்கள் படித்த ஒரு நூல். அதை கையில் வைத்துக் கொண்டு நாங்கள் வெற்றி பெறாமல் விடுவோமா என்ன என்கின்ற ஒரு கேள்வியோடு இடைவேளை எடுத்துக் கொள்கிறோம். காத்திருங்கள், இடைவேளையின் பின் மீண்டும் சந்திக்கலாம் மிக முக்கியமான கேள்விகளோடு.